எண்ணூர் முதல் மாமல்லபுரம் வரை இருநூறு அடி சாலை அமைக்கும் பணியின் போதே மூலக்கரை பகுதியில் சாலையை துண்டித்து அமைப்பதால் எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல். சென்னை மாநகர எல்லைக்குள் கனரக வாகனங்கள் நுழைவதை தவிர்ப்பதற்காக எண்ணூர் துறைமுகத்திலிருந்து மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சந்திப்பு வரை இருநூறு அடி சாலை நூற்று முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் நீளத்தில் பணி நடைபெற்று வருகிறது. இந்த திட்டம் எண்ணூர் துறைமுகத்திலிருந்து திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், சிங்கப்பெருமாள் கோவில் வழியாக மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலை சந்திப்பு வரை இருநூறு அடி சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் பொதுமக்கள் வாழும் மூலக்கரையிலிருந்து வெங்கல் வரை இறையூர், சித்தம்பாக்கம், மேலனூர், மோனவேடு, ராஜபாளையம், மெய்யூர், விழாப்பாக்கம், அரும்பாக்கம், மாலந்தூர், தேவேந்தவாக்கம் உள்ளிட்ட சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்படுத்தி வருகின்றன. இந்த சாலை பணியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக காலம் காலமாக பயன்படுத்தி வந்த சாலையை துண்டித்து பணி நடைபெற்று வருவதை கண்டித்து இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திருவள்ளூர் செங்குன்றம் நெடுஞ்சாலை மூலக்கரை அருகே சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். தகவல் அறிந்த திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன் மற்றும் வெங்கல் இன்ஸ்பெக்டர் பாரதி மற்றும் சாலை அமைக்கும் பணி மேற்கொள்ளும் தனியார் தொழிற்சாலை அதிகாரிகள் மற்றும் ஊத்துக்கோட்டை டிஎஸ்பி கணேஷ்குமார் தலைமையில் பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் சாலை மறியல் கைவிடப்பட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
வர வேண்டும், வர வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். இறுதி வரை போராட்டம், போராட்டம் எங்கள் போராட்டம், மக்களுடைய போராட்டம், போராட்டம் எங்கள் போராட்டம், மக்களுடைய போராட்டம்.
இப்போதைக்கு allow the vehicle to pass, சரிங்களா? எல்லாரும் கொஞ்சம் ஓரமாக இருக்க சொல்லுங்க. நெகோஷியேட் பண்ணலாம். டிவிஷனல் இன்ஜினியர் வந்திருக்காரு. We will have a representative from L and T. அவங்க சீஃப் ஆஃபீஸ் மேனேஜர் கிட்ட பேசுகிறோம். எல்லாரையும் கொஞ்சம் நீங்கள் ஓரமாக இருக்க சொல்லுங்க, சரியா? Ask them to do.
தொடர்ந்து
ஓரமா என்கிட்ட பேசலாம்.
தொடர்ந்து இந்த போராட்டம்
ஓரமா இருந்தா பேசலாம். ஓரமா இருந்தா பேசலாம் சார். சார் ரொம்ப சரியா சொல்றேன். ஓரமா இருக்க சொல்லுங்க. நான் கண்டிப்பா நேரடி நீங்க வந்து பேசலாம். வாங்க. அவங்க முதல்ல ஓரமா வாங்க, ஓரமா இரு. ஆமா, ஒரு நிமிஷம். Let them do it. Sir, sir பண்ணிட்டு வாங்க.
வேண்டும், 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 ரெப்ரசன்டேஷன் கொடுங்க பாத்துக்கோன்னு சொல்லியிருக்கேன். இதையுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் திருவள்ளூர் போகலாம். சப்போஸ் ஆப்போசிட்டில் போகணுன்னாலும் உங்களுக்கு ஜங்ஷன் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லைன்னா நீங்கள் கேட்குறது நியாயமான கோரிக்கை. எல்லாம் எல்லாருக்குமே வந்து ஜங்ஷன் இருக்குது, சர்வீஸ் ரோடு இருக்குன்னு எல்லாமே தெரியும்.
சார், ஒரு நிமிஷம் சார். நீங்க சொல்ற எல்லாமே அதுல டிராவல் பண்ணதுனால எங்களுக்கு தெரியுது.
ம்
எங்களுக்கு வந்து அவங்க எல்என்டி வந்து தெளிவா மேப் வச்சு விளக்கிட்டாங்க.
ம்.
உங்களுக்கு சர்வீஸ் ரோடு இருக்குது, நீங்க எங்க இருந்து எப்படி கட் பண்ணி வரணும், இது எல்லாமே எங்களுக்கு தெரியும் சார். எங்களுக்கு அது இல்ல, எங்களுக்கு இருக்கிறது இருக்கிற மாதிரியே கொடுங்கன்னு கேக்குறோம். இது அதுதான் எங்களுக்கு கோரிக்கை. அது முடியாதுன்ற.